அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஜய்யினுல் குர்ஆன பிஅஸ்வாதிக்கும், உங்களுடைய சப்தங்களை கொண்டு குர்ஆனை அழகுபடுத்துங்கள் என்பதாக. அஹ்மத், அன் நசாய், அபுதாவுத் போன்ற நபிமொழி கிரந்தங்களில் பதிவாக இருக்கக்கூடிய இந்த நபிமொழியை நாம் சிந்திப்போம். காலையில் குர்ஆனில் கண்விழியுங்கள், குர்ஆனை கண்குளிர பாருங்கள், குர்ஆனை வாய்விட்டு ராகமாக ஓதுங்கள். ஒவ்வொரு எழுத்துக்களையும் மொழிய வேண்டிய முறைப்படி மொழிவதுடன் நிறுத்தி நிறுத்தி ராகமாக குர்ஆனை ஓத வேண்டும். ஆதிகாலத்தில் மனிதன் பாலைவனங்களிலும் நதிக்கரைகளிலும் குளக்கரைகளிலும் ஆற்றங்கரைகளில் அல்லது அழகிய புல்வெளிகளில் ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகளை மேய்க்கச் சென்ற போதெல்லாம் நேரத்தை காலையிலிருந்து மாலை வரை கழிப்பதற்காக பாடல்களை பாடினான், புல்லாங்குழல் வாசித்தான். இன்றும் மனிதர்கள் தங்களுடைய ஓய்வு நேரத்தை கழிப்பதற்காக விதவிதமான பாடல்கள் போன்றவற்றில் ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் வானங்கள் பூமியை படைத்த அல்லாஹ்வுடைய கலாம் பேச்சு குர்ஆன், அதனுடைய வசனங்கள் அற்புதமானவை. அதனுடைய எழுத்துக்களை மொழிவதில் வாய் உடைய சகல பகுதிகளுக்கும் தொண்டை, அவனுடைய சுவாசப்பை, அவனுடைய நெஞ்சு, இதயம் அனைத்துக்குமே உடற்பயிற்சி இருக்கிறது. தேவையான சக்தி குர்ஆனை வாய்விட்டு ராகமாக சத்தமாக ஓதுவதில் இருக்கிறது. ஆகவேதான் நபியோர்கள் மேலே கூறிய ஹதீஸை பாருங்கள், சப்தங்களால் குர்ஆனை நீங்கள் அழகுபடுத்துங்கள். குர்ஆனை வாசிப்பதை மாத்திரம் வளமையாக்கிக் கொள்ளாமல் அல்லது பாடல்களை போன்று நாங்கள் பாடாமல் குர்ஆனுக்கே உரிய வித்தியாசமான விதவிதமான ஆகமாக்கப்பட்ட ராகங்களில் குர்ஆனை ஓத வேண்டும். அதன் மூலமாக எங்களுடைய இதயங்கள் மகிழ்ச்சி அடையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஆகவே சகோதரர்களே, தினமும் குர்ஆனை காலையிலும் மாலையிலும் இரவிலும் தொழுகைகளிலும் தொழுகைக்கு வெளியேயும் நாங்கள் ஓதுவோம். குர்ஆன் மூலமாக எங்கள் வாழ்வை வளம் பெறச் செய்வோம். குர்ஆனுடைய பொருளை சிந்திப்போம், அதன்படி நடப்போம். உலக மக்களுக்கு அதனுடைய நற்போதனைகளை எடுத்துரைப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.